ஷாக்கு மேலே ஷாக்குங்கிற மாதிரி இந்த குடும்பத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அதிரடியான ஷாக்கான ட்விஸ்ட். ஒரு கல்யாணம் கூட ஒழுங்காக நடக்காது போல். அதுவும் இந்த கதையே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து குழலி கல்யாணம் மட்டும் நடந்து முடிஞ்சிருச்சுல, அது ஒன்றை தவிர மிச்சம் எல்லாமே இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சில பல விஷயங்கள்லாம் வந்து முதல்ல நம்ம கொஞ்சம் கடுப்பை கொடுக்குது. முதல்ல இல்லை, கடைசியிலையும் கடுப்பை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதில் முக்கியமாக இந்த நிதிஷோட வீட்டிலேருந்து அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து சொல்லு பாண்டியா சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாற்றி மாற்றி கேள்விகளாக கேட்குறாங்க. அவங்க கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல நாங்கள் வந்து பொண்ணை வந்து கேட்ட போது வேணான்ட்டேன், கண்டிப்பாக இப்போ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டு, அடுத்த 2 நாளில் நீ ஏன் வந்த போதே சந்தேகப்பட்டேன், ஏதோ தப்பு இருக்குன்னு, பொண்ணுக்கு விருப்பம் இல்லையா அப்படி இப்படின்னு எல்லாம் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சு, ஐயோ மாமா சொல்லுவார் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு ஏதோ பேசிட்டு வெளியில் பழனிவேல் வந்தால் கார் வந்து நிற்குது. காரில் வந்து குமரவேல் இறங்குறாரு. குமரவேலெல்லாம் இழுத்து பலார் பலார்னு விட, என் பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது, உங்கள் தங்கச்சி எங்கே ஓடி போனால் நீங்கள் போய் தேடுங்க அப்படின்னா, இல்லை நானே சொல்கிறேன் அப்படின்ட்டு அவள் தான் என்கிட்ட அழுதுகிட்டு ஓடி வந்தான். ஓடி வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு கெஞ்சினா கதர்னா, அதனால தான் நான் வந்து சில விஷயங்களை பண்ண வேண்டியதாக போச்சுன்னு அவர் வந்து பேச, நைட்டெல்லாம் என் கூட தான் தங்கியிருந்தாங்கிற மாதிரி பேசினோடனே யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறேன்னு கோமதி பலான்னு அரைகிறாங்க. இந்த பக்கம் முத்துவேலும் வந்து டேய் உண்மையை சொல்கிறா, என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறா, அவங்க பொண்ணு எங்கன்னு சொல்கிறா அப்படின்னா சொல்கிறேன் பெரியப்பா சொல்கிறேன் அப்படின்னு ஒரு கூலாக பதில் சொல்லிட்டு இருக்காரு. இதில் அவள் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டா, என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியுங்கும் போதே இந்த பக்கம் பாண்டியனுக்கு வேறு வந்து பொசுக்கு பொசுக்குன்னு மயக்கம் வர மாதிரி இருக்குது. ஐயோ என்னடா பேசுறீங்க நீங்கள், என்ன லாஜிக்கலடா நடக்குது இங்கே விஷயம் எல்லாமே, எவனாச்சும் ஒருத்தன் எனக்கு நிம்மதி கொடுக்குறானா நம்ம பெற்றதில் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வடிவு மாரி இவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. மாரி வேற வந்து அவன் சொல்கிறத முதல்ல கேட்போமே, அவன் என்ன சொல்கிறான்னு கேட்போமே அப்படின்னு அவங்க வேற தான் பிள்ளைக்காக கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே வந்து முத்துவேலும் ஒரு பக்கம் வந்து இவர் மேலே சந்தேகப்படுறாரு, குமரவேல் மேலே தான். ஆனால் சக்திவேல் ஒரு மாதிரி சரி எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மோடுக்கு வந்துட்டார். என்ன நடக்குது இங்கே, என்ன நடக்குது அப்படின்னு திருப்பி திருப்பி இந்த பக்கம் அந்த நிதிஷோட அம்மா அப்பா வேற பேசிக்கிட்டு இருக்கார். போசுக்குன்னு அரசியை வந்து இங்கே தான் இருக்கா அரசின்னு கதவை திறந்து வந்தால் அரசி வராங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகும் பொழுது ராத்திரி முழுக்க என் கூட தான் இருந்தா அப்படிங்கும் போது அவங்க டக்குன்னு வந்து அப்படி கழுத்துல இருந்து தாலியை எடுத்து நீட்டுறாங்க. இன்னமும் எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகி பார்க்க குமரவேலுக்கே ஷாக்கு, நம்ம தாலி கட்டவே இல்லையே, what is this nonsense அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறதோட இன்னைக்கு எபிசோடு முடியுது. இன்னைக்கு எபிசோடை பற்றியும் இந்த விஷயத்தில் என்ன நடந்தால் பெட்டராக இருக்கும் இதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.